Canada Mexico அமெரிக்காவுக்கு இடையிலான பொருளாதார யுத்தம் ஆரம்பம். Canada வுக்கு விதிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து வீத வரிக்கு Canada பதிலடி கொடுத்துள்ளது, டாலர் டு டாலர். அதைத் தொடர்ந்து Mexico ரிட்டாலியேஷன் செய்துள்ளது அமெரிக்காவுக்கு எதிராக. சைனா வழக்கு பதிவதாக எச்சரித்துள்ளது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump அவர்கள் இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் கையொப்பம் வைக்க முதல் அமெரிக்காவுக்கு எதிராக யாராவது வரி திட்டங்களை கொண்டு வருவீர்களா இருந்தால் உங்களுக்கு அதிகமாக வரி அறவிடப்படும் என்று எச்சரித்துள்ளார். Canada வில் பொருட்களின் விலை எப்பொழுதிருந்து அதிகரிக்கும்? இந்த பொருளாதார யுத்தத்தின் அடுத்த கட்டம் என்ன? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Canada அமெரிக்கா Mexico க்கு இடையிலான பொருளாதார யுத்தம் ஆரம்பம். அடுத்த அடுத்த நாட்களில் இந்த பிரச்சனை எப்படி நகரப்போகுது, அதைத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். கனேடியன் உற்பத்திக்கான வரி இருபத்தி ஐந்து வீதம், ஒயிலுக்கு பத்து வீதம், Mexico க்கு இருபத்தி ஐந்து வீத வரி, சைனாக்கு வெறும் பத்து வீதமே. எப்பொழுது இது நடைமுறைக்கு வருகின்றது? பிப்ரவரி நான்காம் திகதி முதல். காரணம், இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், இல்லீகல் ஃபென்டனல் போன்ற ட்ரக்ஸ் அமெரிக்காவுக்கு உள்ளே வருவதால் அதிக அளவு அமெரிக்க மக்கள் கொல்லப்படுகின்றனர். இதை எப்போ நீங்கள் முழுமையாக கட்டுப்படுத்துகிறீங்களோ அது மட்டும் இந்த டெரஃப் வரி இருக்கும். டொனால்ட் ட்ரம்புக்கு அமெரிக்கன் எலெக்ஷனில் வின் பண்ணியே ஆக வேணும், அமெரிக்காவை ரிச்சஸ்ட் கண்ட்ரி ஆக்க வேணும், இதுதான் அவருக்கு இருந்த ஆசை. அதுக்கு பொதுமக்களுக்கு அவர் கொடுத்த ப்ராமிஸ், டேக்ஸை குறைச்சி இலகுவான வாழ்க்கை, அதாவது அஃபோர்டபுள் லைஃப், அதிக வேலை வாய்ப்பு, அதுக்கு இல்லீகல் இமிகிரன்ஸை வந்து டிப்போர்ட் செய்த செய்கிறதாக உறுதியளித்துள்ளார். அது மட்டுமில்லை, அமெரிக்காவில் இருக்கிற பணக்காரர்கள் எல்லாருமே ஒருங்கிணைத்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கி தாரண்டு ஒரு ப்ரொமிஸை செய்து தான் இந்த எலெக்ஷன்லேயே இவர் வின் பண்ணினார். இவர் இந்த கேம்பெயினில் அமெரிக்காவை யூஸ் பண்ணி யாராவது அதிக பணம் சம்பாதிப்பீங்களா இருந்தால் அவர்களுக்கு எல்லாமே டெரஃப் என்ற ஒரு வரியை அதிகமாக அறவிடப்படும் என்று கூறியுள்ளார். இவருக்கு ஈஸி டார்கெட் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போர்டர் கிராசிங் தான். இவருடைய பிக்கஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர்ஸ் வந்து Mexico வும் Canada வும் தான் இவருக்கு ஈஸி டார்கெட். அதனால தான் ஜஸ்டின் ட்ரூடோவை கவர்னர் என்றும் எனக்கு ஐம்பத்தி ஓராவது மாநிலம் என்றும் ஒரு புல்லிங் ஆரம்ப காலத்திலிருந்தே ஒரு புல்லிங் மாதிரி கூறிக்கொண்டே வந்தார். இது எழுத்து வடிவம் இல்லாமல் மீடியாவில் தான் அதிகமாக பேசப்பட்டு கொண்டு வந்தது. அப்படின்னு சொன்னால் மீடியா கான்ஃபரன்ஸில் தான் அவர் கூறியுள்ளார், Canada வுக்கும் Mexico வுக்கும் இருபத்தி ஐந்து வீத டெ டெரஃபை அறிமுகப்படுத்த போகிறேன்னு. இப்போ டொனால்ட் Trump வந்து ஜஸ்டின் ட்ரூடோவை ஒரு தடவை தான் மீட் பண்ணியுள்ளார். Justin Trudeau பல தடவை டொனால்ட் ட்ரம்பை மீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியுமே அப்பாயின்மெண்ட் இன்றைக்கு வரையும் கிடைக்கவே இல்லை ஜஸ்டின் ட்ரூடோக்கு. அந்த மீட்டிங்கில் கூறப்பட்ட விடயம், Canada போர்டரை கட்டுப்படுத்தாவிட்டால் இருபத்தி ஐந்து வீத டெரஃப் வட்டி அறவிடப்படும். இன்றைக்கு Canada one point three billion dollar செலவழித்து போர்டரை கண்ட்ரோலில் கொண்டு வந்துமே அமெரிக்கா இந்த டெரஃபை, அதாவது இருபத்தி ஐந்து வீத வரியை நடைமுறைப்படுத்தியுள்ளது. பிப்ரவரி நான்காம் திகதி முதல் Canada வுக்கு எல்லா உற்பத்திக்குமே இருபத்தி ஐந்து வீத வரி, ஒயிலுக்கு மட்டும் பத்து வீதம், Mexico வுக்கு இருபத்தி ஐந்து வீத வரி, சைனாக்கு வரும் பத்து வீதமே. டொனால்ட் ட்ரம்புக்கு முதலே தெரியும் இதில் ரிட்டாலியேஷன் நடக்க போகுது, அதாவது திருப்பி அடிப்பாங்கண்டு. அதனால தான் தன்னுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்லேயே யாராவது அமெரிக்காவுக்கு எதிராக வரிகளை விதிப்பீங்களா இருந்தால் அதிகமான வரிகளை வந்து சந்திக்க நேரிடும் என்று அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்லேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் Canada dollar to dollar retaliation செய்துள்ளது, அதாவது திருப்பி அடித்துள்ளது. இருபத்தி ஐந்து வீத வரிக்கு இருபத்தி ஐந்து வீத அமெரிக்க டாலர்லேயே வரிகளை விதித்துள்ளது. Canada வை தொடர்ந்து Mexico வும் வரிகளை விதித்துள்ளது. சைனா ட்ரேடிங் அக்ரிமெண்ட்டை மீறியதால் வழக்கு பதிவதாக எச்சரித்துள்ளது. கனடிய பிரைம் மினிஸ்டர் Justin Trudeau கனடிய மக்களுக்கு என்ன சொல்கிறார் என்றால், தேவையில்லாமல் அமெரிக்காவுக்கு இனிமேல் யாருமே வெக்கேஷனுக்கு போகவே வேண்டாம், வேறு நாடுகள் இருக்குது, என் Canada லே நிறைய இடங்கள் இருக்குது, நீங்கள் வெக்கேஷன் போகிறதா இருந்தால். அதே நேரத்தில் கனடியன் பொருட்களை வாங்குங்கள், அமெரிக்கன் பொருட்களை வாங்க வேண்டாம். அதே மாதிரி தான் அமெரிக்காவில் கூட நிறைய பிஸ்னஸ் பீப்புள் கொஞ்சம் ஒரீடாக இருக்கிறாங்க Canada வோட ட்ரேட் செய்கிற கம்பெனிகள். அது மட்டும் இல்லை, Canada ரிட்டாலியேஷன் செய்ததால் அமெரிக்கன் பொருட்கள் கூட அதிக விலையில் விற்கப்பட போகிறது. கேஸ் ப்ரைஸ் கூட அமெரிக்காவில் அதிகரிக்க போகிறது. ஏன் Canada நினைச்சா டெஸ்லாவை ஃபுல்லாக பேன் பண்ணலாம், இல்லாட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் வரிகளை வந்து டெஸ்லாக்கு அறவிடலாம். அதுக்கு முதல்ல லாஸ்ட் வீக் வந்து டெஸ்லாக்கு ஆல்மோஸ்ட் பத்தாயிரம் டாலர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த இருபத்தி ஐந்து வீத வரியோட கூட்டி பார்க்கும் பொழுது டெஸ்லாவோட ப்ரைஸ் இன்னும் அதிகரிக்க போகுது. இதனால் டொனால்ட் ட்ரம்புக்கும் டெஸ்லா ஓனர் எலான் மாஸ்க்குக்கும் ஒரு பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அமெரிக்கன் பொருட்களை பார்ப்போம், விலைகள் அதிகரிக்க போகுது, க்ரோசரியில் அதிகரிக்க போகுது, மாலில் இருக்கிற அவுட்லெட் ஸ்டோர்லேருந்து, பெர்ஃப்யூம்லேருந்து, க்ளோத்திங்லேருந்து, ஷூஸ்லேருந்து, appliance, washer, dryer, restaurant, fast food, வால்மார்ட்டில் sales குறைய போகுது, காஸ்கோலையும் சேல்ஸ் குறைய போகுது. ஏன்னு சொன்னால் விலைகள் அதிகரிக்குமா இருந்தால் இந்த இண்டஸ்ட்ரியே வந்து இந்த இந்த கடைகள் எல்லாமே வியாபாரம் குறைவாக தான் இருக்க போகுது. இது யாரை பாதிக்க போகுதுன்னு சொன்னால் அமெரிக்காவையும் பாதிக்கத்தான் போகுது, Canada வில் இருக்கிற இந்த கம்பெனிகளையும் பாதிக்கத்தான் போகுது. ஸோ ரெண்டு பக்கமே இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ அமெரிக்கன் கார்களை பார்ப்போம். Canada வில் அமெரிக்கன் கார்கள் வந்து உற்பத்தி செய்ய தேவையில்லை, அமெரிக்காலேயே செய்யலாம்னு Donald Trump கூறுகிறார். ஆனால் அமெரிக்கன் கார் கம்பெனி எல்லாம் ஒரி பண்ணுறாங்க, Canada வில் அசம்பிள் நடக்காட்டி, Canada லேயும் Mexico லேயும் அசம்பிள் நடக்காட்டி அமெரிக்கன் கார்களை விற்க முடியாது. ஏன்னு சொன்னால் ரெண்டு பக்கம் மாறி மாறி இருபத்தஞ்சி வீத வட்டியே அறவிட்டால் எப்படி இந்த கார்களை விற்பது? நார்மலாக ஒரு பார்ட்ஸ் வந்து இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போய், அமெரிக்காலேருந்து Mexico வுக்கு போய், Mexico லேருந்து திருப்பி அமெரிக்காவுக்கு போய் Canada வுக்கு வந்து அப்படித்தான் இந்த கம்பெனியை இந்த கார்களை மேக் பண்ணுறாங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் இருபத்தஞ்சி வீத வட்டியை அறவிட்டால் இந்த கார்களோட விலை வந்து ஐம்பதுலேருந்து எழுபதாயிரம் டாலருக்கு தான் விற்க போகுது. நாளைக்கு ஒரு பார்ட்ஸ் தேவைப்பட்டால் கூட, ஓட பண்ணால் கூட அதுக்கும் இருபத்தி ஐந்து வீத வரியை அறவிட்டால் இந்த கார்களை விற்க முடியாது. ஒரு பேச்சுக்கு நாளைக்கு இங்கே இருக்கிற கம்பெனிஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணினாலும், அதாவது Canada வில் இருக்கிற கம்பெனியும் Mexico வில் இருக்கிற கம்பெனிஸை க்ளோஸ் பண்ணினாலும் உடனடியாக வந்து அமெரிக்காவில் ஒரு அசம்பிள் பிளான் வந்து உருவாக்க முடியாது. குறைஞ்சது அஞ்சு வருடம் என்றாலும் எடுக்குமாம் ஒரு அசம்பிள் பிளானை வந்து அமெரிக்காவில் பில்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் கூட ரெண்டு பக்கமுமே தாக்கம் இருக்கும். ரெண்டு பக்கமே ரிசெஷன் வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. Canada வில் அதிகமான மக்களுக்கு வேலை போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அமெரிக்கா எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்கா அமெரிக்காவோட கார் சேல்ஸ் வந்து குறைவடையும். Canada வில் அதிக மக்கள் அமெரிக்கன் காசை இனி வாங்க மாட்டாங்க. அப்படியே குரோசரி பொருட்களின் விலை அதிகரிக்குமா இருந்தால் இந்த வெள்ளிக்கிழமைக்கு பிறகு தான் அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமையில் இருந்து தான் இது வந்து நடைமுறைக்கு வருகின்றது. இப்போ விற்கிற பொருட்கள் எல்லாமே ஆல்ரெடி ஸ்டாக்கில் இருக்கிற பொருட்களை தான் இவங்க விற்க போகிறாங்க. இனி செவ்வாய்க்கிழமைக்கு பிற Canada வுக்கு வர பொருட்களுக்கு தான் இந்த டேக்ஸ் வரி அறவிடப்படும். இப்போ அமெரிக்காவோட இருபத்தைந்து வீத வரைக்கும் Canada வந்து ரிட்டாலியேட் செய்திருக்கிறாங்க டாலர் டு டாலர். இப்போ Donald Trump தன்னுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் கூறப்பட்ட மாதிரி அமெரிக்கன் வரிகளுக்கு யாராவது எதிர்த்து யாராவது திருப்பி வரிகளை விதிப்பீங்களா இருந்தால் அதிக வரி அறவிடப்படும் என்று. இப்போ Donald Trump வந்து இதை எஸ்கலேட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு இருபத்தஞ்சா கூட்டலாம். வரிகளை கூட்டினா ஹண்ட்ரட் பர்சன்ட் Justin Trudeau வந்து இன்னும் இருபத்தஞ்சி வீத வரியை கூட்டத்தான் போகிறார். ஒரு தடவை முன்னுக்கு கால் வச்ச பிறகு பின்னுக்கு கால் வைக்கவே கூடாது. இது ஐம்பதாக மாறி ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக வருமா இருந்தால் ரெண்டு பக்கமுமே பிஸ்னஸ் செய்யவே முடியாது. அப்படியா ஒரு பிரச்சனை வரும் பொழுது யூஎஸில் வந்து அமெரிக்காவில் பார்லிமெண்ட் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே ஸ்டாக் மார்க்கெட் வந்து டவுன் ஆகும். இதை முன் நின்று செய்ய போகிறது Canadian Prime Minister Justin Trudeau தான். இந்த லிபரல் எலெக்ஷன் முடிஞ்ச கையோடையே உடனே உங்களுக்கு ஃபெடரல் எலெக்ஷன் நடந்தே ஆகும். அந்த எலெக்ஷனில் வின் பண்ணுற அந்த நபர் தான், அந்த மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் தான் டொனால்ட் ட்ரம்போட இந்த பொருளாதார பிரச்சனையை வந்து எதிர்நோக்க போகின்றார். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் பதினேழு மாதம் இருக்குது ப்ரொவின்ஷியல் எலெக்ஷனுக்கு. டக் ஃபோர்டுக்கு இந்த எலெக்ஷன் அதுவும் இந்த சுச்சுவேஷனில் முக்கியமாக? எப்படி பார்த்தாலும் இந்த மூன்று பேருமே டெரஃபுக்கு எதிராக தான் போட்டியிட போகிறாங்க. இந்த டைமில் எல்லாருமே யுனைடெடாக இருக்க போகிறோன்னு தான் இந்த மூன்று பேருமே பேசவும் போகிறாங்க. இந்த டைமில் டேக்ஸ் பேயர்ஸ் மணியில் இப்படி ஒரு எலெக்ஷன் தேவையா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.